Hello friends, welcome back to my channel. தட்டில் வைக்கிற எல்லா வகையான சாப்பாட்டுக்கும் இதில் ஒரு ஸ்பூன் வச்சு சைட் டிஷ்ஷாக வச்சிங்கன்னா மொத்த சாப்பாடும் ரொம்ப சீக்கிரமாக காலியாயிரும். அப்படி ஒரு ரெசிபி இன்றைக்கி பார்க்கலாமா? அதுக்காக இன்றைக்கி சூடான கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு நல்லாவே வெடிக்க விட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இன்றைக்கி நான் நீல மிளகா எடுத்திருக்கேங்க. அது நல்லாவே இது போல் கிள்ளி போட்டுடலாம். குண்டு மிளகா எடுத்திங்கன்னா 2லேருந்து 3 மிளகா நம்ம எடுத்துக்கலாம். மிளகா சேர்க்கும் போது மட்டும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேருங்க, விதை வந்து வெடிச்சிட்டே இருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லாவே பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துருக்கேங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இப்போ நம்ம எண்ணெயோடு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நமக்கு வந்து பொரிஞ்சு வெந்து வரணும் அப்படிங்கிற தேவை கிடையாது. எண்ணெயிலே இது போல் கைவிடாமல் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லாவே கிளறி எடுத்துக்கலாம். கிராம் கணக்கில் இன்றைக்கி நான் எடுக்கணும் அப்படின்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இப்போ வெங்காயத்தை நல்லாவே ஒரு தடவை கிளறினதுக்கப்புறமா இப்போ 50 கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு நம்ம வந்து இஞ்சி எடுத்துக்கணுங்க. இஞ்சி வந்து நான் இன்றைக்கி துருவி எடுத்திருக்கேன். துருவுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மிக்சிக்கு ஜாரில் வந்துட்டு பல்சர் சைடு இருக்கலாம், ஜூஸ் போடுவோம் இல்லையா, அதில் வந்து ஒரு 2 பல்ஸ் மட்டும் நம்ம விட்டு எடுத்தோம்னாலே இது போல் நல்லாவே துருவுன மாதிரி நமக்கு அரைச்சி கிடச்சிரும். இப்போ எண்ணெயில் நல்லாவே இது போல் வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷத்தில் நமக்கு இது போல் நல்லாவே நமக்கு வெந்து கிடச்சிரும். இப்போ இஞ்சி எடுத்து காட்டுற பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இஞ்சி வெங்காயம் நமக்கு சேர்ந்து கிடச்சிருக்கு, வெந்து கிடச்சிருக்கு அப்படின்றத பாருங்கள். இஞ்சி லைட்டாக இதோட கலர் கம்மியாக கிடச்சா கூட நமக்கு அல்சர் வந்துடும். அதனால் ரொம்ப கவனமாக நம்ம இஞ்சி வேக வைக்கணுங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், எல்லாமே ஒரே அளவு. மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா சூடான கடாயில் சம அளவு கடுகு வெந்தயத்தை எடுத்து நல்லாவே வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. அது ஒரு டீஸ்பூன் வந்து ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு இந்த மசாலாவோட சேர்த்துக்கிறேன். எந்த டீஸ்பூனை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து மசாலா நம்ம சேர்க்குறோமோ அதாங்க கடைசி வரைக்கும். ஒரு 10 கிராம் அளவுக்கு புளியை அரை டம்ளர் தண்ணியை நல்லாவே கரைச்சிட்டு அதையுமே நம்மளுடைய வெங்காயம் இஞ்சியில் வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணிவிட்டு இது போல் நம்ம சேர்த்துருக்கிற புளி தண்ணி நல்லாவே மசாலாவோட மிக்ஸ் ஆகி செட் ஆகணுங்க. இப்போது எந்த டீஸ்பூனில் நம்ம மசாலா அளந்தோமோ அதே டீஸ்பூன்லேயே 2 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து எடுத்திருக்கேங்க. இந்த நாட்டு சக்கரை தாங்க ரொம்ப மஸ்ட்டு. இது ரெண்டும் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம நல்லாவே இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே நாட்டு சக்கரை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. அந்தளவுக்கு நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.